நம்ம இன்றைக்கி வந்து பிரியாணி செய்ய போகிறோம், வெஜ் பிரியாணி. அதுக்கு நம்ம வீட்டில் இருந்த கொஞ்சம் கொஞ்சம் காய்களை ஒரு 4-5 வகையாக காய்களை பூரா வெட்டி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம பிரியாணி செய்வோம். நம்ம அடுப்பில் குக்கரை வச்சுருக்கோம். இப்போ குக்கரில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம் கொஞ்சமாக, ரொம்ப ஊற்றிடக்கூடாது. இப்போ வந்து நம்ம பிரியாணிக்குள்ள பொருள்களை பூரா போட்டுருவோம். இது வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது வந்து மேலே மேலே வெடிக்கும். வெங்காயத்தை நம்ம போட்டுருவோம். நம்ம அதை வெடிக்க தண்ணி இருந்தோம்னா மேலே வந்து தெரிச்சிரும். நம்ம வெங்காயம் போட்டோம்னா அந்த அளவுக்கு மேலே தெரிக்காது. இது வந்து இந்த வெங்காயம் வந்து ஒரு பொன்னிறமாக வந்து வரணும். அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். வெங்காயம் நல்லா வெந்துருச்சு, நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு, நல்லா மணமாக இருக்கு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிடுவோம். இஞ்சி வெள்ளைப்பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிடுவோம். இது போட்டதுக்கு அப்புறம் வந்து நம்ம குக்கரில் பிடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ தக்காளி போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு போட்டாலே குக்கரில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து 2 பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா தான் இவ்வளோ இவ்வளோ இருக்குது. நல்லா நம்ம பச்சை மிளகா மாதிரி பெருசாக இருந்துச்சு, ஆனால் காரம் இருக்காது. இப்போ புதினா மல்லிச்செடியை போட்டுக்கிறோம். இதை நல்லாவே வதக்கிக்கிறணும், சுருண்டு வர்ற அளவு. இப்போ வந்து நம்ம காயை போட்டுக்கிறோம். கேரட் வெட்டி வச்சுருக்கோம், பச்சை பட்டாணி உரித்து வச்சுருக்கோம். பச்சை பட்டாணி வந்து இது வந்து காய். உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கோம். பீன்ஸ் வெட்டி வச்சுருக்கேன், பீன்ஸ் காய். இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவரை வந்து வெட்டி வச்சுருக்கோம். காலிஃப்ளவரை ரொம்ப குட்டியாக வெட்டிடக்கூடாது. நம்ம குட்டியாக வெட்டினோம்னா இந்த காலிஃப்ளவர் வந்து அப்படியே இதை கரைஞ்சிரும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டிருக்கோம்.
இப்போ வந்து நம்ம அந்த பிரியாணிக்கு காண்ற அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். இதை நல்லாவே வந்து ஒரு காவாசி வேக்காடு வேகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கிறணும். இது கொஞ்சம் வெந்து வரணும். இப்போ இந்த காய் வந்து ஓரளவு வெந்து வருது. இப்போ நம்ம காரத்துக்கு இதுக்கு வந்து பச்சை மிளகா 2 தான் கீறி போட்டிருக்கோம். இப்போ காரத்துக்கு வந்து தனி மிளகா பொடி போட்டுக்கிடுவோம். ஏன்னா ரொம்ப நம்ம காரமாகவும் வச்சிடக்கூடாது, சின்ன பிள்ளைய சாப்பிட முடியாது. லைட் காரமாக இருந்தாலே போதும். இது வந்து பிரியாணிக்கு வந்து எப்பயுமே ரொம்ப உரப்பு தேவையில்லை. வீட்டு மசாலா பொடி கொஞ்சம் வச்சுருக்கோம், அதை கொஞ்சம் போட்டுக்கிறோம். ஏன்னா அந்த காயில் வந்து நமக்கு மசாலா ஒட்டணும், இல்லைன்னா வெறும் காயாக வெள்ளை வெள்ளையர்னு கிடக்கும். பிரியாணி சாப்பிடும்போது காய் மட்டும் தனியாக ஒரு மாதிரி தெரியும். நம்ம இந்த மாதிரி குழம்பு பொடி போட்டோம்னா குழம்பு பொடியில் வந்து நம்ம வேறு ஒன்றும் போடக்கூடாத பொருள் ஒன்றும் போடலை. மல்லிப்பொடி போட்டிருக்கோம், மிளகாய் பொடி அதில் கொஞ்சம் காரம் இருக்குது, சீரகம் இதெல்லாம் போட்டிருக்கோம், அவ்வளோதான். இந்த பிரியாணிக்கும் என்ன தேவைப்படுமோ அதை தான் அதுலேயும் போட்டிருக்கோம். நான் ஏற்கனவே வந்து வெஜ் பிரியாணி போட்டிருப்பேன். அது வந்து தேங்காய் பால் இல்லாமல் பச்சை தண்ணியில் போட்டிருப்பேன். இப்போ நான் தேங்காய் பால் வச்சு நான் செய்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ நான் மசாலா பொடி எல்லாம் போட்ட உடனே காய் வந்து நல்லாவே மசாலா ஒட்டி நல்லா கலராக வந்துருக்கு. இப்போ வந்து இதுக்கு வந்து தேங்காய் பால் ஊற்றிக்கிடுவோம். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம ஒரு டம்ளர் அரிசி அப்படின்னா 1.5 டம்ளர் தான் தண்ணி ஊற்றணும் பிரியாணிக்கு மட்டும். சாப்பாடுக்குன்னா 2 டம்ளர் ஊற்றலாம். நம்ம இது வந்து வாங்கி வச்சுருக்கிறது சீரக சம்பா. அப்போ நம்ம 1.5 டம்ளர் அரிசி 1.5 டம்ளர் போட்டிருக்கேன். நம்ம 2 டம்ளர் தண்ணி ஊற்றினாலே போதும். தேங்காய் பால் வந்து 2 டம்ளர் ஊற்றுவோம். கரெக்டாக தான் இருக்கும். நம்ம வந்து அடியில் வரைக்கும் ஊற்றிடக்கூடாது. அடியில் வந்து தேங்காயோட மண்டியாக இருக்கும்.
இது வந்து நமக்கு 1.5 டம்ளர் அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தேங்காய் பால் வந்து நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கு அப்புறந்தே நம்ம அரிசி போடணும். நல்லா கொதித்து வரட்டும். நம்ம அதை குடித்து பார்க்கும்போது உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அப்புறமா அரிசியை போடுவோம். இப்போ நம்ம வந்து தண்ணி சோறும் தண்ணியும் ஒன்று போல் வந்த விடணும். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து வந்துருச்சுன்னா நம்ம வந்து குக்கரை மூடிடணும். குக்கரை மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம அடுப்பை வந்து நல்லாவே குறைச்சி வச்சிடணும். 10 நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே தம்மில் போட்டுறணும். நம்ம வந்து குக்கரை ஆஃப் பண்ணி அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். நம்ம சுற்றி வர மெதுவாக கிண்டி விட்டுத்தேன் பார்க்கணும். ஃபஸ்ட்டு சோறு ஒட்டி எதுவும் இருக்கான்னு. இப்போ வந்து நம்ம ஒரு பேசனில் தூக்கி தட்டிக்கிறோம். அப்படி ஒன்றும் ஒட்டலை.
என்ன சால்னாவோட வருது?
இப்போ வந்து இந்த மாதிரி நமக்கு நல்லா பொழு பொழுன்னு வந்திருக்கு. அடியில் வந்து லேசாக ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கூட நம்ம தனியாக எடுத்துடணும். ஏன்னா நம்ம எல்லா சோறையும் கெடுத்துரும் அது. இப்போ நமக்கு வந்து எண்ணெயும் நெய்யும் கம்மியாக ஊற்றுனதுனால அந்த குக்கரில் வந்து அடித்தாதான் வந்து எண்ணெயாக இல்லை. இல்லைன்னா ஒரு ஆள் சோறுக்கிட்ட வேஸ்ட் ஆயிரும். எண்ணெயாக இருந்துச்சுன்னா சாப்பிட முடியாது. இப்போ சோறு வந்து நல்லா பொழு பொழுன்னு இருக்குது. இன்னும் ஆறுன உடனே நல்லா ஆயிரும். இது வந்து நமக்கு சீரக சம்பா, அதனால நமக்கு நீள நீளமாக இருக்காது. பாசுமதி அரிசினா நமக்கு சோறு வந்து இடியாப்பம் போல் நீளமாக இருக்கும். இது ஆனால் நல்லா ருசியாக இருக்கும். அதை விட நல்லா ருசியாக இருக்கும். இதை காய் வந்து நம்ம எல்லா காயுமே கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததுனால பூரா காயும் போட்டிருக்கேன். அப்போ நம்ம காயோட எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறுன பிறகு சூடாக சாப்பிட்றத விட ஆறுன பிறகு இன்னும் நல்லாயிருக்கும். பொழு பொழுன்னு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.